Origin by Don Brown. அத்தியாயம் அறுபது. இசி நூற்றி நாற்பத்தஞ்சு ஹெலிகாப்டர் நகரத்தின் மேலே தாழ்வாக விரைந்து கொண்டிருந்த போது ஏஜென்ட் டயஸ் தனக்கு கீழே பரந்து விரிந்திருக்கும் விளக்குகளின் ஒளியை பார்த்து கொண்டிருந்தார். இந்த பின்னிரவு நேரத்திலும் பெரும்பான்மையான குடியிருப்பிட ஜன்னல்களிலும் தொலைக்காட்சிகள் மற்றும் கம்ப்யூட்டர்கள் மினுங்கிக் கொண்டிருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. அவை அந்த நகரத்தை வெளிரிய நீலப்படலமாக வண்ணம் தீட்டியிருந்தன. மொத்த உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. அது அவரை பதற்றப்பட வைத்தது. அன்று இரவானது கட்டுப்பாட்டை இழந்து காட்டுத்தனமாக சுழன்றடித்திருந்தது. இந்த அதிகரித்து வரும் குழப்பம் குழப்பமானது ஒரு சிக்கலான முடிவை நோக்கிதான் செல்கிறதோ என அவர் அச்சப்பட்டார். அவருக்கு முன்பாக ஏஜென்ட் போன்சேகா தனக்கு நேர் முன்பாக தொலைவில் இருந்த இடத்தை சத்தமாக சுட்டிக்காட்டினார். டயஸும் ஆமோதித்து தங்களுடைய இலக்கை உடனடியாக கண்டு கொண்டனர். தவற விடுவது கடினம். தொலைவில் இருந்தும் கூட சுழலும் நீல நிற போலீஸ் விளக்குகளின் துடிப்பான கூட்டத்தை தெளிவாக பார்க்க முடிந்தது. கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். டயஸ் பயந்தது போலவே காசா மைலாவில் உள்ளூர் போலீஸ் கார்கள் குவிந்திருந்தன. அரச மாளிகையில் இருந்து மோனிகா மார்டின் வெளியிட்ட அறிவிப்பை தொடர்ந்து ஒரு அனாமதேய எச்சரிக்கைக்கு பார்சிலோனா அதிகாரிகள் பதிலளித்துக் கொண்டிருந்தனர். ராபர்ட் லெங்டன் ஸ்பெயினின் எதிர்கால ராணியை கடத்திவிட்டார். அவர்களை கண்டுபிடிப்பதில் அரண்மனைக்கு பொதுமக்கள் உதவி தேவை. சுத்த பொய் என்று டயஸுக்கு தெரியும். அவர்கள் இருவரும் சேர்ந்தே கூகன்ஹைமில் இருந்து வெளியேறியதை என் கண்களால் பார்த்தேன். மார்டினின் தந்திரம் பயன் பயன்மிக்கதாய் இருந்தது. அது நம்ப முடியாத வகையில் ஒரு ஆபத்தான விளையாட்டை தொடங்கிவிட்டது. உள்ளூர் அதிகாரிகளை ஈடுபடுத்தி ஒரு புது மனித வேட்டையை உருவாக்குவது மிகவும் ஆபத்தானது. ராபர்ட் லெங்டனுக்கு மட்டுமல்ல, எதிர்கால ராணிக்கும் தான். அவர் இப்பொழுது சாதாரண உள்ளூர் காவலர் கும்பலின் உள்மோதலில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருந்தார். எதிர்கால ராணியை பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான் அரண்மனையின் நோக்கம் என்றால் இது நிச்சயம் அதை செய்வதற்கான வழிமுறையே அல்ல. இந்த சூழ்நிலை பெரிதாக்கப்பட்டிருப்பதற்கு கமாண்டர் கார்சா ஒருபோதும் அனுமதித்திருக்க மாட்டார். கார்சாவின் கைது டயஸுக்கு இன்னமும் புதிராகவே இருந்தது. தன்னுடைய கமாண்டருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் லெங்டனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளைப் போன்றே புனையப்பட்டவைதான் என்பதில் அவருக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இருந்த போதிலும் போன்சேகா அந்த அழைப்பை ஏற்று தனக்கான உத்தரவுகளை பெறத்தான் வேண்டியிருந்தது.
கார்சாவின் தலைமைக்கும் மேலிருந்து வந்த உத்தரவுகள். அந்த ஹெலிகாப்டர் காசா மைலாவை நெருங்கிய போது கீழே நடந்து கொண்டிருக்கும் காட்சியை ஆராய்ந்த ஏஜென்ட் டயஸ் அங்கே தரையிறங்க பாதுகாப்பான இடம் இருக்காது என்பதை உணர்ந்து கொண்டார். அந்த கட்டிடத்திற்கு முன்பாக இருந்த பரந்த நிழற்சாலையையும் மூலை சதுக்கமும் மீடியா ட்ரக்குகள், போலீஸ் கார்கள் மற்றும் வேடிக்கை பார்ப்பவர்களால் நிரம்பியிருந்தன. அந்த கட்டிடத்தின் பிரபலமான கூரை உச்சியை கீழே குனிந்து பார்த்தார் டயஸ். சரிவான பாதை வழிகளின் அலையலையான எட்டு உருவங்கள் மற்றும் கட்டிடத்திற்கும் மேலாக சுழன்று செல்லும் படிக்கட்டுகள் ஆகியவை பார்வையாளர்களுக்கு பார்சிலோனா வான்வெளியின் திகைப்பூட்டும் காட்சிகளை வழங்கிக் கொண்டிருந்தன. அத்துடன் உட்புற கூடங்களை நோக்கி கீழிறங்கும் கூரை ஒளி விளக்குகள் அந்த கட்டிடத்தின் இரண்டு இடைவெளிகளில் அமைந்திருந்தன. தரையிறங்க வழியே இல்லை. அந்த நிலப்பகுதியில் ஏற்ற இறக்கமான மலை முகடுகள் மற்றும் பள்ளத்தாக்குகளுக்கும் மேலாக அந்த கூரை தளம் காவ்டியின் உயரமான சிம்னிகளால் பாதுகாக்கப்பட்டிருப்பது எதிர்கால சதுரங்க காய்களை நினைவுபடுத்துவதாய் அமைந்திருந்தது. ஹெல்மெட் அணிந்த அந்த காவல் படையினர் சிலைகள் திரைப்பட இயக்குனர் ஜார்ஜ் லூகாஸிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் அதனை அவர் ஸ்டார் வார்ஸ் திரைப்படங்களில் அச்சுறுத்தும் அதிரடி படை வீரர்களுக்கான முன்மாதிரியாக பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுவதுண்டு. தரையிறங்கும் தளங்களுக்கு வேறு சாத்தியங்கள் இருக்கின்றனவா என டயஸ் பக்கத்தில் உள்ள கட்டிடங்களை ஆராய்ந்து பார்த்தார். ஆனால் அவருடைய பார்வை காசா மைலாவின் உச்சியில் இருந்த ஒரு எதிர்பாராத காட்சியில் சட்டென்று நிலைத்து நின்றது. அந்த பெரிய சிற்பங்களுக்கு நடுவே ஒரு சிறிய உருவம் நின்றிருந்தது. கூரையின் நுனிக்கு அருகாமையில் இருந்த கிராதியில் அமைதியாக நின்றிருந்த அந்த ஆள் வெண்ணிற உடை அணிந்திருந்தான். கீழிருந்த சதுக்கத்தில் மேல் நோக்கி பார்த்தபடி இருந்த மீடியா விளக்குகளால் பெரும் ஒளிவீச்சுக்கு ஆளாகியிருந்தான். ஒரு கணம் அந்த காட்சி ஜெயின் பீட்டர் சதுக்கத்தின் மேலிருக்கும் பால்கனியில் நின்றபடி தன்னுடைய தொண்டர்களை பார்க்கும் போப்பின் தோற்றத்தை அது டயஸுக்கு நினைவுபடுத்தியது. ஆனால் இது போப்பல்ல, வெண்ணிற உடையில் இருக்கும் மிகவும் பிரபலமான ஒரு அழகிய பெண். மீடியா விளக்குகளின் கூசும் வெளிச்சத்தில் ஆம்ரா வைடலால் எதையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவளால் ஒரு ஹெலிகாப்டர் நெருங்கி வருவதை கேட்க முடிந்ததுடன் நேரம் போய்க் கொண்டிருப்பதும் அவளுக்கு தெரியும். நம்பிக்கையற்ற நிலையிலும் அவள் கைப்பிடி சுவற்றிற்கு மேலாக எட்டி பார்த்து கீழிருந்த பெருந்திரளான மீடியாக்காரர்களை நோக்கி கத்த முயற்சித்தாள். அவளுடைய வார்த்தைகள் ஹெலிகாப்டர் இறக்கைகளின் காதடைக்க செய்யும் உருமலில் காணாமல் போயின.
கூரையின் விளிம்பில் ஆம்ரா காணப்பட்ட உடனே தொலைக்காட்சி குழுக்கள் தங்களுடைய கேமராக்களை மேல் நோக்கி திருப்புவார்கள் என்று வின்ஸ்டன் முன் ஊகித்திருந்தான். உண்மையில் அதுதான் நடந்தது. ஆனால் வின்ஸ்டனின் திட்டம் தோற்றுவிட்டதை ஆம்ரா தெரிந்து கொண்டாள். நான் சொல்லும் ஒரு வார்த்தையை கூட அவர்களால் கேட்க முடியவில்லையே. காசா மைலாவின் கூரையானது அலறும் போக்குவரத்து மற்றும் கீழிருந்த குழப்பத்திற்கும் வெகு உயரத்தில் அமைந்திருந்தது. இப்பொழுதோ இந்த ஹெலிகாப்டரின் அதிரொலியானது எல்லாவற்றையும் முற்றிலுமாக மூழ்கடித்து விடுவதைப் போல் மிரட்டிக் கொண்டிருந்தது. நான் கடத்தப்படவில்லை என்று மறுபடியும் ஒரு முறை கத்திய ஆம்ரா தன்னால் முடிந்த அளவுக்கு சத்தம் எழுப்ப முயற்சித்தாள். ராபர்ட் லெங்டன் பற்றி அரச மாளிகை வெளியிட்ட அறிக்கை தவறானது. நான் பிணைய கைதியாக இல்லை. நீ ஸ்பெயினின் எதிர்கால அரசி என்று சில நிமிடங்களுக்கு முன்புதான் வின்ஸ்டன் அவளுக்கு நினைவுறுத்தியிருந்தான். நீ இந்த மனித வேட்டையை திரும்ப பெற்றால் அதிகாரிகள் அப்படியே எல்லாவற்றையும் நிறுத்திவிடுவார்கள். உன்னுடைய அறிக்கை அடியோடு குழப்பத்தை ஏற்படுத்தும். எந்த உத்தரவுகளை பின்பற்றுவது என யாருக்கும் தெரியாது. வின்ஸ்டன் சொன்னது சரிதான் என ஆம்ராவுக்கு தெரியும். ஆனால் அவளுடைய வார்த்தைகள் இரைச்சலான கூட்டத்திற்கு மேலே பறந்து கொண்டிருக்கும் இறக்கைகளின் இரைச்சலில் காணாமல் போய்விட்டன. திடீரென்று வானத்தில் ஒரு இடியோசை எழுந்தது. ஹெலிகாப்டர் கீழிறங்கி நெருங்கி வந்தது. நேரடி நேரடியாக அவளுக்கு முன்பாக சுற்றி வந்து சடாரென நின்றபோது ஆம்ரா கைப்பிடி சுவற்றில் இருந்து பின்வாங்கினாள். இருக்கை கதவுகள் அகன்று திறந்தன. இரண்டு அறிமுகமான முகங்கள் அவளை உற்று நோக்கின. அவர்கள் ஏஜென்ட் போன்சேகா மற்றும் டயஸ். ஆம்ரா பயந்தபடியே ஏஜென்ட் போன்சேகா அவளை நோக்கி நேரடியாக குறிவைத்து ஏதோ ஒரு வகை சாதனத்தை உயர்த்தினார். ஒரு கணத்திற்கு விசித்திரமான எண்ணங்கள் அவள் மனதில் விரைந்தோடின. ஜூலியன் நான் சாக வேண்டும் என விரும்புகிறார். நான் ஒரு மலடி பெண். என்னால் அவருக்கு ஒரு வாரிசை பெற்றுத்தர முடியாது. என்னை கொலை செய்வது மட்டும்தான் இந்த திருமண நிச்சயத்தில் இருந்து அவர் தப்பிப்பதற்கு உள்ள ஒரே வழி. அதிர்ச்சி உற்று பின்வாங்கிய ஆம்ரா அந்த அச்சுறுத்தும் சாதனத்தின் பார்வையிலிருந்து அப்பால் விலகிக் கொண்டு ஒரு கையில் எட்மண்டின் செல்போனை பிடித்து கொண்டு மற்றொரு கையால் தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டாள். ஆனால் தன்னுடைய காலை அவள் பின்னோக்கி வைத்தபோது தரை காணாமல் போய்விட்டதைப் போல் தோன்றியது. ஒரு கணத்தில் அவள் கெட்டியான சிமெண்ட் தரையை எதிர்பார்த்திருந்த இடம் வெற்று வெளியாக மட்டுமே இருந்தது. அவள் தன்னுடைய சமநிலையை மறுபடியும் பெற முயற்சிக்கையில் அவளுடைய உடல் பிசறிக்கொண்டது. ஆனால் எப்படியோ அவள் பக்கவாட்டு படிக்கட்டுகளில் விழுந்தாள்.
அவளுடைய இடது முழங்கை சிமெண்டில் மோதியது. உடலின் மற்ற பாகங்கள் சற்று நேரத்துக்கெல்லாம் கீழே விழுந்து மோதின. இன்னும் சொல்ல போனால் ஆம்ரா வைடலுக்கு வலியே தெரியவில்லை. அவளுடைய கவனமெல்லாம் தன்னுடைய கையிலிருந்து பறந்து சென்ற பொருளின் மீதே இருந்தது. அது எட்மண்டின் அளவில் பெரிதான நீல பச்சை செல்போன். கடவுளே, இது கூடாது! அந்த போன் சிமெண்ட் தரையில் உருண்டு சென்று ஒன்பதாவது அடுக்கத்தில் விளிம்பை நோக்கி படிக்கட்டுகளில் துள்ளி குதித்து அந்த கட்டிடத்தின் உட்புற மண்டபத்திற்குள் விழுந்தது. அவள் போனை நோக்கி விரைந்தாள். ஆனால் அது பாதுகாப்பு வேலிகளுக்குள் கீழே அதால பாதாளத்தில் விழுந்து மறைந்துவிட்டது. வின்ஸ்டனுடனான நம்முடைய தொடர்பு. அதை நோக்கி ஊர்ந்து சென்ற ஆம்ரா வேலியிடம் வந்து சேர்ந்தபோது எட்மண்டின் போன் லாபியின் நேர்த்தியான கல்தரையில் துள்ளி குதிப்பதை தான் பார்த்தாள். அங்கே அது ஒரு கூர்மையான பிளவொளியுடன் பளபளக்கும் கண்ணாடி மற்றும் உலோகத் துண்டுகளாக வெடித்து சிதறியது. ஒரு கணத்தில் வின்ஸ்டன் காணாமல் போனான். படிக்கட்டுகளின் எல்லையை அடைந்திருந்த லெங்டன் காசா மைலாவின் கோபுரத்திற்கு செல்லும் படிக்கட்டு கதவை உடைத்து திறந்தார். தான் ஒரு காதடைக்க வைக்கும் பெருங்குழப்ப நிலைக்கு மத்தியில் இருப்பதை உணர்ந்தார். அந்த கட்டிடத்திற்கு அருகாமையில் ஒரு ஹெலிகாப்டர் மிகவும் தாழ்வாக வட்டமடித்துக் கொண்டிருந்தது. ஆம்ராவை எங்கேயும் காணவில்லை. குழப்பமுற்ற லெங்டன் அந்த பகுதியை ஆராய்ந்தார். அவள் எங்கே? அந்த கூரை உச்சி எந்த அளவுக்கு விசித்திரமானது என்பதை அவர் மறந்துவிட்டிருந்தார். ஒரு பக்கமாக சாய்ந்திருக்கும் மதில் அரண்கள், செங்குத்தான படிக்கட்டுகள், சிமெண்டாலான படை வீரர்கள், ஆழம் காண முடியாத குழிகள். ஆம்ரா! அவர் அவளை கண்டுபிடித்த போது தன்னுள் பேரச்சத்தை உணர்ந்தார். கூரை விளக்கின் விளிம்பில் இருந்த சிமெண்ட் தரையில் ஆம்ரா வைடல் சுருண்டு கிடந்தாள். லெங்டன் அவளை நோக்கி விரைந்தபோது ஒரு துப்பாக்கி தோட்டாவில் சுருக்கென்று விசில் சத்தம் அவருடைய தலைக்கு அருகாமையில் பறந்து சென்று அவருக்கு பின்னால் இருந்த சிமெண்டில் மோதி சிதறியது. ஜீசஸ்! மேலும் இரண்டு தோட்டாக்கள் அவருடைய தலைக்கு மேல் பறந்தபோது லெங்டன் முழங்காலிட்டு கீழ்த்தரையில் குனிந்தார். ஒரு கணத்தில் அந்த தோட்டாக்கள் ஹெலிகாப்டரில் இருந்துதான் வருகின்றன என்றே அவர் நினைத்தார். ஆனால் அவர் ஆம்ராவை நோக்கி ஊர்ந்து செல்கையில் தொலைவில் மற்றொரு கோபுர வாயிலில் இருந்து தங்களுடைய துப்பாக்கிகளை வெளியே எடுத்தபடி காவல்துறையினர் திமு திமு என வெளியே வந்து கொண்டிருப்பதை கண்டார்.
அவர்கள் என்னை கொல்ல நினைக்கிறார்கள் என்பதை அவர் உணர்ந்தார். எதிர்கால அரசியை நான் கடத்தி வந்து விட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். அவளுடைய அறிவிப்பு கேட்காமலேயே போய்விட்டதென தெளிவாக தெரிந்தது. லெங்டன் பத்து கஜ தொலைவில் மட்டுமே இருந்த ஆம்ராவை பார்த்தபோது அவளுடைய கையில் இரத்தப்போக்கு ஏற்பட்டிருப்பதை உணர்ந்தார். அவர் அச்சமுற்றார். கடவுளே, அவளை சுட்டுவிட்டார்களே! உட்புற முற்றத்தை நோக்கி கீழிறங்கிச் செல்லும் வகையில் வட்டமாக இருந்த கைப்பிடியை ஆம்ரா பற்றி கொள்ள தொடங்கியிருந்த போது மற்றொரு தோட்டா லெங்டனின் தலைக்கு மேல் பறந்தது. அவள் தாமாகவே நிமிர்வதற்கு போராடி கொண்டிருந்தாள். அப்படியே இரு என்று கத்திய லெங்டன் ஆம்ராவை நோக்கி ஊர்ந்து சென்று அவளுடைய உடலை பாதுகாப்பாக மறைத்து கொண்டார். அவர் மௌன காவலர்களைப் போல் கூரை உச்சியின் சுற்று வளைவில் உயர்ந்தும் தலைக்கவசம் அணிந்தும் காணப்பட்ட ஸ்டோர்ம் ட்ரூப்பர் உருவங்களை பார்த்தார். தலைக்கு மேலாக காதடைக்கும் உருமல் கேட்டது. அந்த ஹெலிகாப்டர் கீழே இறங்கிய போது மோதி சிதறிய காற்று அவர்களை சுற்றிலும் விளாசியது. அவர்களுக்கு பக்கவாட்டில் எண்ண முடியாத அளவுக்கு சுழன்ற சுழல் தண்டானது காவல்துறையினரின் பார்வையிலிருந்து அவர்களை மறைத்தது. சுடுவதை நிறுத்துங்கள்! அந்த ஹெலிகாப்டரிலிருந்து ஒரு பெருத்த குரல் உருமியது. உங்கள் ஆயுதங்களை உள்ளே வையுங்கள். லெங்டனுக்கும் ஆம்ராவுக்கும் நேராக ஏஜென்ட் டயஸ் ஒரு காலை சாய்த்து வைத்துக்கொண்டு ஒரு கையை அவர்களை நோக்கி நீட்டினார். உள்ளே வாருங்கள் என்று அவர் கத்தினார். ஆம்ரா தனக்கு கீழே சுருண்டு கிடப்பதை லெங்டன் உணர்ந்தார். உடனே அந்த காதடைக்கும் சுழல் தண்டு ஓசையையும் மீறி கத்தினார். டயஸ்! கூரை விளக்கின் பாதுகாப்பு கைப்பிடியை சுட்டிக்காட்டிய அவர் அதில் ஏறி தன்னுடைய கையை பற்றி கொண்டு சுற்றி கொண்டிருக்கும் ஹெலிகாப்டருக்குள் சற்றே தாவியேற வேண்டும் என வற்புறுத்தினார். லெங்டன் ரொம்ப நேரத்துக்கு தயங்கினார். போன்சேகாவிடம் இருந்து ஒலிபெருக்கியை வாங்கிய டயஸ் லெங்டனின் முகத்திற்கு நேராக அதை குறிவைத்தார். புரொஃபசர், உடனே ஹெலிகாப்டரில் ஏறுங்கள். அந்த ஏஜென்ட்டின் குரல் இடியோசையைப் போல் உருமியது. உள்ளூர் காவல்துறையிடம் உங்களை சுடுவதற்கான உத்தரவு இருக்கிறது. நீங்கள் மிஸ் வைடலை கடத்தவில்லை என்று எங்களுக்கு தெரியும். இருவரும் உடனடியாக உள்ளே வாருங்கள், யாரும் கொல்லப்படுவதற்கு முன். அத்தியாயம் அறுபது முடிந்தது.